மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ச்சலுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை எங்கே டெய்லி மழை சேலத்தில். முந்தா நேற்று கொஞ்சம் கம்மி, முந்தா டெய்லி மழை. காய்ச்சலுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. சுற்றி சுற்றி மழை பெய்யறதுனால காய்ச்சல். சுடு தண்ணி குடிங்க, சுட வச்சு ஆற வச்சு குடிங்க. இன்றைக்கி 21/9/2025 செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள், அமாவாசை, மாகாளய அமாவாசை. நம்ம மாகாளய அமாவாசை 15 நாள், இது கடைசி இறுதி நாள். நாளைக்கு நவராத்திரி பூஜை. முன்னோர்கள் வழிபாடு இன்று காலை பூர நட்சத்திரம், யாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், மாகாளய அமாவாசை. மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ண ஆண்டாள் திருக்கோலம். சூரிய உதயம் 6:03. கன்னியா நாளிகை 4:91. திதி வந்து அமாவாசை திதி. இது வந்து முன்னோர்கள் வழிபாடு. வீட்டில் வந்து நாட்டு காய்கறி அவுத்திக்கீரை சமைங்க, காகத்துக்கு உணவு வைங்க, பசுவுக்கு போய் அகத்திக்கீரை, கீரை, காய், தட்டு, பழம் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் அன்னதானம் கொடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. எள்ளும் தண்ணியும் வீட்டில் செய்கிறதா இருந்தால் செய்யுங்க, இல்லை ஐயர் அவர்களை வந்து சிவபெருமான் கோவிலில் நடக்கும், நீர்நிலைகள் அங்கே இங்கேன்னு நடக்கும். உங்களுக்கு எது வசதியோ அது செய்யுங்க. இன்றைய கிரக நிலவரம்: மேஷ ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் ஒன்றும் இல்லை, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. உடல் மெலிவதை உடல் உள்ளம் உளவடியால் இருக்க வேண்டும். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரம் 7:15 to 8:45, மாலை 3:15 to 4:15. Gowri நல்ல நேரம் 10:45 to 11:45, மாலை 1 to 2:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 10:30 to 12. Rahu காலம் 4:30 to 6. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ராகு கால பூஜை பண்ணுவோம். முடியிறவங்க கலந்துக்கோங்க. குளிகன் 3 to 4:30, யமகண்டம் 12 to 1:30. சந்திராஷ்டமம் திருவோணத்துக்கும் அவிட்டத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க. மனசு கவலை, உடம்பு கவலை. டாக்டர்கிட்ட போனாக்கா அவன் 1000 500 செலவு. அந்த அளவுக்கு இல்லை.
ராசி பலன்: மேசம் வெற்றி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பயம், கடகம் ஆக்கம், சிம்மம் சிக்கல், கன்னி அன்பு, துலாம் லாபம், விருச்சிகம் களிப்பு, தனுசு நலம், மகரம் உயர்வு, கும்பம் சோர்வு, மீனம் பாசம். சந்திராசிரமம் திருவோண அவிட்ட நட்சத்திரத்துக்கும் செவ்வாய். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து மிதுனம், சிம்மம், கும்பம். கவனமாக இருங்க. நாளைய விசேஷங்க. திங்கட்கிழமை காலம் நவராத்திரி பூஜை ஆரம்பம். வாழ்வின் இன்பத்திற்கு அழகை விட அன்பே முக்கியமானது. நேர்மை தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். அன்பு, உழைப்பு, நேர்மை, ஒழுக்கம் இதெல்லாம் முக்கியம். சரியாய நமக்கு வந்து நாளை வந்து நவராத்திரி பூஜை. வருடத்தில் 4 முறை மட்டுமே வரும் நவராத்திரி பூஜை. ஆஷாட நவராத்திரி. திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம். மொத்தம் 4 இது வரும். அதெல்லாம் ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு வர்றது ஆசாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்துக்கு அமாவாசைக்கு பிறகு வர்றது சாரதா நவராத்திரி, தை மாதத்துக்கு அமாவாசைக்கு பிறகு வர்றது மகா நவராத்திரி, பங்குனி மாத அமாவாசைக்கு பிறகு வர்றது வசந்த நவராத்திரி. இதெல்லாம் கோவில்களில் கொண்டாடுவாங்க. ஆனால் வீட்டில் கொண்டாடுறது நாம் வந்து சாரதா நவராத்திரி. இது வந்து 3 தேவியர்கள், மொத்தம் 9 நாள். முதல்ல துர்க்கை, ரெண்டாவது லக்ஷ்மி, மூன்றாவது சரஸ்வதி. 10ஆம் நாள் விஜயதசமி. நாம் வந்து குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது, நல்ல காரியம் துவங்குறதெல்லாம் 10ஆம் நாள். 3 தேவியரும் ஒன்றாக அமர்ந்து ராஜராஜேஸ்வரியாக, பாலா திரிபுர சுந்தரியாக இது பண்ணுறது. இந்த வருடம் 10 நாளுங்கிறது 11 நாள் சேர்ந்து வருது. அப்போ சரஸ்வதிக்கு தான் இன்னொரு நாள் சேர்ந்து போகும். முதலில் துர்க்கையாக 3 நாள், லக்ஷ்மியாக 3 நாள், சரஸ்வதியாக 4 நாள், விஜயதசமி 1. இந்த வருடம் என்று வருடம் இல்லாத 11 நாள் இதாக நவராத்திரி விரதம் வருகிறது. நவராத்திரி பூஜை வருகிறது. உங்களால் எவ்வளோ முடியுதோ படி வைங்க. மொத்தம் 9ன்னு சொல்லுவாங்க. முதல்ல ஓரறிவு படைத்தது செடி கொடி மரங்கள். இரண்டாவது இரண்டாம் படியில் இரண்டாம் அறிவு படைத்தது. மூன்றாம் படியில் மூன்றாம் அறிவு படைத்தது. நான்காம் படியில் நான்காம் அறிவு படைத்தது. ஐந்தாம் அறிவு அஞ்சாவது படியில். ஆறாவது மனிதரை பற்றி, ஆறாவது அந்த ரிஷிகள் அவங்கள பற்றி, ஏழாவது வந்து தெய்வத்தை பற்றி அவதார புருஷர்கள், ஒன்பதாவது வந்து அம்மாவினுடைய 3 பேரும் சொரூபமாக முப்பெரும் தேவியராக வைப்பாங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ வைங்க. 1 2 3 முடிகிறத வைங்க. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. சுண்டல் ரவுண்டு கொடுங்க. இருக்கிறத வச்சு ஒரு கொடுத்து வர்றவங்க பாட்டு பாடி ஆயாளர்கள் முயற்சி பண்ணுங்க. தெய்வம் உங்களை எதையும் கட்டாயப்படுத்த சொல்லலை. நாளைக்கு அழகான நவராத்திரி வந்து விட்டது. வீட்டிலெல்லாம் பெரியவங்க பெரியவங்க உடம்பு சரியில்லாம இருந்தாங்கன்னா கொஞ்சம் அடக்கமாக மொல்ல கொஞ்சமாக செய்யுங்க. நிறையா செய்யாதீங்க, அவங்க மனசு வேதனை வேணாம். பொறுமையாக இருங்க, அமைதியாக பொறுமையாக மெல்ல செய்யுங்க. காய்ச்சல் ரொம்ப இதாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் நம்ம சும்மா போய் பாப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, மொல்ல கொஞ்சமாக செய்யணும்னு, அதனால் அது வந்து கொஞ்சமாக தான் செய்யும்னு நினைக்கிறேன். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் வரம்பெயரும் கடந்து படியாய் கிடந்து உன் பவளவாய் தான் வேணும். அழகான புரட்டாசி மாதத்துலேயும் நம்ம இருக்கோம். அதனால் இந்த ஏழுமலையானுக்குரிய இந்த மாதம் முன்னோர்கள் அனைவரும் அவருடைய பாதத்தில் சரணாகதி அடைந்து ஒவ்வொருத்தரோட குடும்பத்துக்கும் நல்லது நடக்கட்டும், கஷ்டங்கள் கடன்கள் தீரட்டும். வேற ஒன்றும் இல்லை. வேற என்ன கேட்க போகிறோம்? மாதவா கேசவா, எப்படி நாம் அழகான நவராத்திரி 11 நாள் இதை நாளை நாம் வரவேற்போம். உங்களால் முடிஞ்சது ஒரு வெத்தலை பாக்கு குங்குமம் வச்சு கொடுங்க. என்ன முடியுதோ அதை செய்யுங்க.
இன்றைக்கி வாசலில் அமாவாசைங்கிறதுனால செம்மண் கோலம் தான் போடணும், மா கோலம் போடக்கூடாது. இந்த 5 நாளுமே போடணும். வெங்காயம் பூண்டு இன்றைக்கி சேர்த்துக்கக்கூடாது. விரத நாட்கள்னாவே வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கக்கூடாது. பூண்டு இஞ்சி உணர்ச்சிகளை தூண்டுகின்ற எந்த ஒரு பொருளையும் நாம் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. இதுதான் பட்டை லவங்கம் கிராம்பு இதையெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.